சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதி சைவர்கள் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகிற விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்குது. ஆங்கில தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த சனி பெயர்ச்சி எப்போலேருந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இப்போ இங்கே தான் அப்படி போகுது. அதனால் இந்த இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தனியாக பத்தாம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திற்காக பூர்வ புண்ணிய சனியாக வருகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக, கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வருகிறார். துலா ராசிக்கு ரோகஸ்தானத்திலே சனி ரோக சனியாக வருகிறார். இதில் விருச்சிக ராசிக்கு தான் பாக்கிய சனியாக வருகிறார். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மகர ராசிக்கு விமோச்சன சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத சனி அப்படின்னு பேர், பாத சனியாக வருகிறார். மீன ராசிக்கு தான் ஜென்ம சனி. இப்படியாக அந்த பன்னிரெண்டு பாவத்துங்களுக்கும் அவருடைய ராசிகளுக்கும் அவருடைய இது இப்படி இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யார், எதற்கெல்லாம் நம்மளுடைய காரணியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காருங்கிறத கவனிங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து இந்த கால விதானத்தை அப்படி காலச்சக்கரத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் ஆகுங்க. அவருக்கு ஒரு வருஷங்கிறது நமக்கு முப்பது வருஷத்துக்கு சமம். அப்படியாக தன்மையை கொண்டவர் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். ஒரு நம்ம செய்திருக்கக்கூடிய பாப்பங்கள் புண்ணியங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்னா சனி பகவான்கிட்ட இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காலத்தில் ஒரு ஒரு நபருக்கு அதிகமாக இன்னல்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து உங்களுக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தரமாட்டார். அவர் என்ன உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா, எதிர் வீட்டுக்காரரா, இல்லைன்னு உங்களுக்கு பங்காளியா, அங்காளியா, மாமானா, மச்சானா, உறவினரா, இல்லைன்னா வந்து கடன் கொடுத்தவரா, கடன் வாங்கினவரா, எதுவும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி படுத்துறாரு உங்களை அப்படின்னா, அவர் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு பேர். தர்மத்தை ஸ்தாபிதம் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக வருது. ஒரு மனிதர் வந்து ஒரு செயலை ரொம்ப செவ்வனே செய்தவர்களுக்கு தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நந்திகேஸ்வரர், ராவணேஸ்வரன், அதே மாதிரி விக்னேஸ்வரன், லிங்கேஸ்வரன். அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டம்ங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ரொம்ப சரியாக செய்வங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த வகையில் நவ கிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற முக்கியமான கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு அதனால தான் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம்.
அது மாதிரி அவர் வந்து நல்ல பலன் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வார். கெடுபலன் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் கெடுபலனை ரொம்ப கணக்கச்சிதமாக சூப்பராக செய்வார். அதனால தான் அவருக்கு அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம். அது மட்டும் இல்ல, தர்ம கர்மாதிபதி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா எல்லாத்துக்கும் அவர் தான் காரணக்கர்த்தா. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்டான அதிகமான அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முக்கிய காரணியாக அவர் இருப்பார். அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய என்ன மாதிரியான பலன், எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும், எதில் சுவாமிகளை வழிபாடு செய்தால் எப்படி நன்மை கிடைக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. மகர ராசிக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். அவர் இதுவரை ஏழரை சனி படாத அவஸ்தைகள், ஏற்படாத அவப்பெயர்கள் மீதமில்லை அப்படியான சூழ்நிலை போயிட்டு இருந்தது மகர ராசிக்கு. இப்போது எல்லாம் மாறிடுச்சு, ஓரளவுக்கெல்லாம் பெரும்பாலும் மாறிடுச்சு. பயங்கரமான ஒரு மாற்றம். குடும்பத்தில் வந்து ஏதாவது குழப்பம் இருக்குது, அதே மாதிரி வாழ்க்கை துணைவர்கிட்ட ஏதாவது சண்டை அல்லது ம க பெற்றோரிடம் மன வருத்தங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ சூழ்நிலை எல்லாமே சரியில்லை இல்லைங்களா? அது எல்லாமே இப்போ வரக்கூடிய சனி பெயர்ச்சி காலத்திலே மாறுது. அதனால் குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கும் உங்களுக்கும் அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு நல்ல ஒரு வெகுமதி ஏற்படும். அது மட்டும் இல்லை, பல வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு உண்டு. இஷ்டபோகங்கள் சித்தியாகும். குடும்பத்திலே பல சௌக்கியங்கள் ஏற்படும். இதுவரை ஏற்பட்டு வந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறிடுங்க, அப்படியே மாறிடும். கல்யாணம் ஆகவர்களுக்கு கல்யாணம் கைகூடும். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்காங்க சுவாமி, ஏழரை சனி படாத பாடுபடுத்துது, நிறைய இது பண்ணியாச்சு, நிறைய செஞ்சு பார்த்தாச்சு, ஆனால் கல்யாணம் நடக்கவே இல்லை. இப்படிலாம் கவலையே படாதீங்க மகர ராசிக்காரங்க. வரக்கூடிய சமயத்தில் கல்யாண பாக்கியம் ஏற்படும். வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஆகட்டும் குரு பெயர்ச்சி ஆகட்டும் ரெண்டுமே நல்ல பலன். எதுக்குங்க எல்லா பயிற்சியும் சேர்த்து ஒன்றா அடிச்சு விட்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எதுக்காக இவ்வளோத்தையும் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாத்தையும் சேர்த்து சொல்லும்போது தான் அதற்கான பலன் என்னங்கிறத ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். அதனால் வந்து இப்போ கொடுக்குறாரு, ரெண்டில் இருக்க மூணில் போயிட்டார், கு சனி கல்லி அள்ளி கொடுப்பாரு அப்படின்ட்டா இங்கே மறைஞ்சு போயிட்டார் குருன்னா உங்களுக்கு பலன் அப்படியே மறைஞ்சு போயிடும் இல்லைங்களா? அப்போது அந்த பலனை இவருக்கு உள்வாங்கி உங்களுக்கு கொடுப்பாரா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக மாறுது இல்லைங்களா? அதனால் சனி பகவான் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார். அதை மற்ற கிரகங்கள் தொண்ணூறு சதவீதம் தடுக்க முடியாத சூழ்நிலையிலே இருக்கிறதுனால அந்த பலன் உங்களுக்கு நல்ல பலன் அதிகமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி குரு பகவானினுடைய பார்வையும் சனி பகவானுக்கு கிடைக்குது. ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. சொந்த ஊராகட்டும் அல்ல வெளியூராகட்டும் பெரிய நல்ல வியாபாரம், சொந்த தொழில் செய்வது, எண்ணற்ற நன்மைகள்.
அது மாதிரி பல வகையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மகர ராசிக்காரங்களுக்கு வருதுங்க. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஐயப்பனை தரிசனம் செய்யணும். பெண்களாக இருக்கிறவங்க, அதாவது வந்து வதிர் ரொம்ப வயது மூப்படையாதவங்க, ரொம்ப வயசு ஆகாதவங்க, நாங்கள் எப்படி சாமி சாமியை கும்பிடலாம்னு நினைக்கலாம். உங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடியதான ஐயனார் ஐயப்பன், அது மாதிரி எந்த சுவாமி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ, அல்லது ராஜகோபுரத்துக்குள்ள அது மாதிரி இருக்கக்கூடியதான முனீஸ்வரர், தங்க முனீஸ்வரர், தேரடி முனீஸ்வரர், ஜட்டா முனீஸ்வரர், பால முனீஸ்வரர், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஏங்க அதை முக்கியமாக அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, மகர ராசிக்காரங்களுக்கும் பெரும்பாலும் இந்த மாதிரியான கிராம தெய்வத்தையான ஆண் தெய்வங்களுக்கும் பெரிய பந்தம் இருக்கு, பெரிய பந்தம் இருக்கு. அப்போ ஏழுல வரக்கூடியதான குரு பகவான் இந்த சமயத்தில் இதை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, இஷ்டபோகங்கள் சித்தி அடைவது, குடும்பத்திலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது, இது மாதிரி எண்ணற்ற நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த சனி பெயர்ச்சினாலே உங்களுக்கு பல சௌக்கியங்கள் ஏற்படணும் அப்படின்னு எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சிவாய நமக.